ஒரு தலைவன் என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் மறைந்த நடிகர் விவேக் அவர்கள். புரட்சி தலைவர் mgr அவர்களின் வாழ்வில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை அதற்கு எடுத்துக்காட்டாக கூறியுள்ளார் அவர். புரட்சி தலைவர் mgr அவர்கள் ஒரு நாள் அவரோட மேக்கப் பாக்ஸ்ல ஏதோ ஒன்று அட்டை மாதிரி துருத்திட்டு இருந்ததா பார்த்திருக்காரு. மேக்கப் மேன் கிட்ட அது என்னன்னு கேட்டதற்கு அவர் சொல்லியிருக்காரு, அது கல்யாண பத்திரிக்கை மாதிரி இருக்கு. அதுக்கு தலைவர் யாரோட கல்யாணம்னு கேட்டப்போ அந்த மேக்கப் மேன் அதுதான் அன்னைக்கு ஒருத்தர் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தாருல அவரோட கல்யாணம் தான் சொல்லியிருக்காரு. அதுக்கு உடனே தலைவர் அதை ஏன் நீ முதல்ல சொல்லலைன்னு கேட்டதற்கு அவர், என்ன தலைவரே, போரூர் பக்கத்துல அங்க எங்கேயோ ஒரு கிராமத்துல வச்சு கல்யாணம், கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் தாண்டி ஒரு கிராமத்துல கல்யாணம் வச்சிருக்காங்க, அதுக்கு எப்படி நம்ம போறதுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தலைவர் உடனே, யோ உனக்கு அறிவு இருக்கா, நம்ம வரோம்னு சொல்லியிருக்கோமே, எடுடா வண்டின்னு சொல்லி கிளம்பிட்டாரு. அப்போ ரொம்பவே மழை பெஞ்சிட்டு இருந்தது. சரியான மழை. மழையில கார்ல பயணம் செஞ்சிட்டு இருக்காரு தலைவர். கல்யாணம் நடக்கிற ஊர்க்காரங்க எல்லாம் பையனை திட்டிட்டு இருக்காங்க. உனக்கு எனக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கா, அவர் எல்லாம் எங்க வர போறாரு, தாலியை கட்டுடா, முகூர்த்தம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த நிலைமையில தான் கார் போரூர் வரைக்கும் போயிடுச்சு. அப்போ டிரைவர் வண்டியை திடீர்னு நிறுத்தி இருக்காரு. அப்போ தலைவர் ஏன் நிறுத்தினேன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு டிரைவர், ஒரே சகதியா இருக்கு, இதுக்கு மேல கார் போகாதுன்னு சொல்லியிருக்காரு. உடனே தலைவர் இதுக்கு மேல நான் எப்படி போறதுன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு டிரைவர் சொல்லியிருக்காரு, இந்த வயலெல்லாம் தாண்டி அங்க தெரியுது பாருங்க குடிசை, அங்கதான் கல்யாணம் நடக்குதுன்னு சொல்லியிருக்காரு. தலைவர் உடனே வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சகதியில நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. இறங்கி நடந்து தெருவுல போனதுமே mgr வராருன்னு கிராம மக்கள் எல்லாருமே ஓடி வந்து நிக்கிறாங்க. mgr அப்படியே செக்க செவலன்னு வெள்ளை வேட்டி சட்டியோட வந்து நின்னாரு. கல்யாண பையன் ஓடி வந்து காலில் விழுறான். முகூர்த்த நேரம் எல்லாம் தாண்டி பல மணி நேரம் ஆச்சு தலைவா, நீ வருவேன்னு தெரியும், அதுதான் வெயிட் பண்ணேன்னு சொன்னான். அதுக்கு தலைவர் ஒரு நாள் முன்னாடியே ஞாபகப்படுத்த கூடாதாப்பான்னு கேட்டாரு. அதுக்கு அவன், இல்லையே தலைவரே, நீங்க வரேன்னு சொல்லிட்டீங்களே, அதுக்கப்புறம் இப்படி வந்து நிக்க கூடாதுன்னு சொன்னீங்களே, அதுதான் வரலேன்னு சொன்னான். உடனே தலைவருக்கு அப்படியே உடம்பெல்லாம் மெய் சிலிர்த்துடுச்சு. கண்களெல்லாம் சிவந்து அப்படியே கண்ணீர் வழிய ஆரம்பிச்சுது. அப்புறம் அவர் கையில கொண்டு வந்த பணக்கட்டை எடுத்து அந்த கல்யாண பையன் கையில கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தன்னோட கையால தாலி எடுத்து கொடுத்து திருமணத்தையும் சிறப்பா நடத்தி வச்சான் தலைவன். இதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு. சொன்ன சொல்ல எப்பவுமே தவற விடக்கூடாது. புரட்சி தலைவர் mgr தான் ஒரு நல்ல தலைவருக்கு எடுத்துக்காட்டு என்று நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார் நடிகர் விவேக் அவர்கள்.